ஹலோ மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு மிகவும் பிரம்மாண்டான மாநாடு. சுருக்கமாக சொல்லணும்னா திருவிழானே சொல்லலாம். அதை வந்து கொண்டாட போகிறோம், கொள்கை திருவிழா அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு வந்து அக்டோபர் 27ஆம் தேதி கொண்டாட போகிறோம். ஸோ அந்த மாநாட்டுக்காக சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. நம்ம ஏற்கனவே அது முந்தின வீடியோவில் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அதே மாதிரி அதை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் தலைவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதுபடி தான் எல்லாமே நடக்கணும். ஸோ எந்தவித குளறுபடியும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து எல்லாருமே வந்து ஈஸியாக எல்லாருமே வந்து ஃப்ரீயாக வந்து தளபதியோட மாநாட்டில் கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃப்ரீ பாஸ் எல்லாருக்குமே. ஸோ யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து தளபதியோட பேச்சை வந்து நீங்கள் வந்து யார் வேணாலும் வந்து கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரீயாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாஸ் வந்து எல்லாருக்குமே இலவசமாக தரப்படுது. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லா மக்களுமே வந்து விரும்பி பார்க்க வருவாங்க. ஏன்னா தளபதியோட பேச்சை கேட்கறதுக்கு அவ்வளோ பேரும் ஆவலாக தான் இருக்காங்க. ஸோ மக்கள் வெளில வந்து திரண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமே இல்லை. தமிழக மக்கள் அனைவருக்குமே வந்து அழைப்பு விட்டுருக்கனால வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாப்பு மிக முக்கியம். காவல்துறையினர் மட்டுமே வந்து பாதுகாப்பை வந்து கொடுத்துட முடியாது. நாம் தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் அனைவரும் வந்து ஒன்றிணைந்து வந்து இதை வந்து செயல்படுத்தணும். அப்போ தான் நல்லபடியான ஒரு மாநாடு முடிச்ச ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான தலைவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி டாக் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு முழு வீச்சில் வந்து ப்ரிப்பரேஷன் வந்து போயிட்டு இருக்கு மாநாட்டுக்காக. ஸோ இந்த மாதிரியான தளபதியும் தளபதி அப்டேட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.